பத்து வருஷத்துல அந்த அளவுக்கு இவருடைய ஆட்சியின் கீழே இந்திய பொருளாதாரம் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுத்துங்க, விவசாயிகள் ஸ்கீம் எடுத்துங்க, இது வீடு கட்டி கொடுக்கறது, கேஸ் சிலிண்டர் கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய இது கொண்டு வர்றார் மக்களுக்காக. இந்த கோவிட் சமயத்துல எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கிலோ கோதுமை, அப்புறம் ஒரு கிலோ பருப்பு, இது எல்லாமே ஃப்ரீயா வந்து எல்லாருக்குமே இவங்க கொடுத்தாங்க இந்த ஸ்கீம் கீழே. டோட்டல் மொத்த ஜனத்தொகையில ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் மக்கள் பயனடைகிற மாதிரி இது வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஒரு உணவு திட்டத்தை பாதுகாப்பு திட்டமாக இதை ஆக்கி கொண்டு வந்திருக்காங்க. அந்தியோதயா அன்ன யோஜனா அந்த திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டவர்கள் இவங்க எல்லாருக்கும் தானியம் வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பைனான்சியல் ஸ்கீம் கீழே மத்திய அரசாங்கம் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி செலவுல ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு மெட்ரிக் டன் தானியங்கள் கொடுத்திருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணரும் இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகளில் வங்கியின் மேலாளராக பணிபுரிந்த Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மிஸ்டர் விஜய்?
நல்லா இருக்கேன் ஜி. நீங்க எப்படி ஜி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ஜி. ஏற்கனவே நம்ம முத்ரா லோன் பத்தி பேசியிருந்தோம் ஜி. இப்போ நீங்க ஒரு பெரிய பெரிய வங்கிகள்ல வந்து வெளிநாடுகள்ல கூட பணிபுரிஞ்சிருக்கீங்க. நீங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்துல நீங்க ஆச்சரியப்பட்ட வியந்த திட்டமா என்ன ஜி பாக்குறீங்க?
அவர் கொண்டு வந்த இருபத்தஞ்சு முப்பது திட்டமும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாமே மக்களுடைய தேவையை புரிந்து மக்களுக்கு, மக்களுங்கிறச்ச அடிமட்ட லெவல்ல இருக்காங்க இல்லையா, பிலோ the poverty line அப்படிம்பாங்க. அந்த பிலோ the poverty line அந்த இருக்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன் கொடுக்க முடியும். அதாவது இவருடைய ஆட்சியின் கீழே அந்த பத்து வருஷத்துல இப்ப பதினொன்றாவது இது மூணாவது டேர்ம் இவர் ஆட்சியை பிடித்ததுனால்தான் மக்கள் இவருக்கு மூணாவது தடவை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த பத்து வருஷத்துல அந்த அளவுக்கு இவருடைய ஆட்சியின் கீழே இந்திய பொருளாதாரம் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்க. அந்த மாதிரி உயர்ந்திருக்கிறது இவர் என்ன பண்றார், அந்த பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறத கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி இது எல்லாமே பண்றார். அதை தவிர மக்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்சிடைஸ் இதுல காஸ்ட்ல இவங்களுக்கு என்னென்ன உதவி செய்ய முடியும், இன்சூரன்ஸ் எடுத்துங்க, விவசாயிகள் ஸ்கீம் எடுத்துங்க, இது வீடு கட்டி கொடுக்கறது, கேஸ் சிலிண்டர் கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய இது கொண்டு வர்றார் மக்களுக்காக. அந்த மாதிரி கொண்டு வந்ததுல இவர் கொண்டு வந்ததுல இன்னும் ஒரு ஸ்கீம் வந்து எல்லாமே மக்களாலையும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வெளிநாட்டு இவங்க அவங்களும் ஆச்சரியப்பட்டு பேசுறது, இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு ஒரு ஸ்கீம் சார். இந்த ஸ்கீமை பற்றி வெளிநாட்டு அந்த இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டே எந்த அளவுக்கு இந்த ஸ்கீம் வந்து பிலோ the poverty மக்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய உணவு பிரச்சனையை எந்த அளவுக்கு குறைத்திருக்கு அப்படின்ட்டு மோடி அரசாங்கத்தை பாராட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அதை பற்றி நம்ம பேசலாம் சார். ஓகேவா? இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படிங்கிறது இது வந்து மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது அப்ப ஆரம்பிச்சார் சார். ரெண்டாயிரத்தி இருபது நாள் நம்ம எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வரும் கோவிட். அந்த கோவிட் இதுல மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகள் எல்லாத்தையும் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எந்த ஒரு வேலைகளும் எதுவுமே கிடையாது. பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அது இது எல்லாமே முடக்கி வச்சாச்சு. ஸோ வாழ்வாதாரமே அடி வாங்கித்து, வேலை இல்லை, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு பணம் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறச்ச மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யலாங்கிறத பார்க்கறச்ச இந்த ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார். இந்த திட்டத்துக்கு கீழே இவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்கு ஏற்கனவே இந்த ஸ்கீம் கீழே அன்னோதியா அன்ன யோஜனான்னு இருக்கு. அந்த ஸ்கீம் கீழே இருக்கிறதுல முப்பத்தஞ்சு கிலோ ஒவ்வொரு இவங்களுக்கும் பிலோ the poverty line பீப்புளுக்கு சப்சிடைஸ் ரேட், அதாவது கோதுமைனால் ரெண்டு ரூபா பர் கேஜி, அரிசினால் மூன்று ரூபா பர் கேஜி அதில் கொடுத்த. அதோடு இவங்க என்ன பண்ணாங்க, இந்த கோவிட் சமயத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கிலோ கோதுமை, ஓகேவா, அப்புறம் ஒரு கிலோ பருப்பு, இது எல்லாமே கோதுமைனா கோதுமை இல்லை அந்தந்த ரீஜனை பொறுத்து. வடநாடு அங்கெல்லாம் கோதுமை ப்ரிஃபர் பண்ணுவாங்க, தென்னாடு ஐ மீன் சவுத் இந்தியாவில் இவங்க அரிசி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ கோதுமை இல்லை அரிசி அஞ்சு கிலோ ஃப்ரீயாக வந்து எல்லாருக்குமே இவங்க கொடுத்தாங்க இந்த ஸ்கீம் கீழே, குறிப்பாக கோவிட் இதுக்காக. அந்த மாதிரி கொடுக்கறச்ச இது வந்து இது மொத்தமாக இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தோரு புள்ளி மூணு அஞ்சு கோடி, அதாவது டோட்டல் மொத்த ஜனத்தொகையில் ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் மக்கள் பயனடைகிற மாதிரி இது வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஒரு உணவு திட்டத்தை பாதுகாப்பு திட்டமாக இதை ஆக்க கொண்டு வந்திருக்காங்க. இது மூலம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அனைத்து முன்னுரிமை வீடுகளுக்கு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள், அதை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்தியோதயா அன்ன யோஜனா அந்த திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டவர்கள், இவங்க எல்லாருக்கும் தானியம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தானியம் வழங்குறாங்க. அந்த வழங்கும் போது ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி சொன்னேன். அஞ்சு கிலோ அரிசி, ஆறு அஞ்சு கிலோ கோதுமை. அந்தந்த பிராந்தியத்தில், அதாவது நார்த் இந்தியானா கோதுமை ப்ரிஃபர் பண்ணுவாங்க, சவுத் இந்தியானா அரிசி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபைனான்சியல் ஸ்கீம் கீழே மத்திய அரசாங்கம் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. அதை தவிர ஆரம்பத்தில் இது வந்து இந்த ஸ்கீம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மார்ச் இருபதுல ஆரம்பிச்சாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கும் பொழுது கோவிட் இதை மனசுல கொண்டு வந்து மேபி ரெண்டு மூணு மாசத்துல முடியலாமோ கோவிட் அப்படிங்கிறதுனால ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டம் அதுக்குள்ள அது வரைக்கும் தான் இந்த ஸ்கீமை பிளான் பண்ணாங்க. அந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு அதுக்காக ஒன்று புள்ளி ஏழு லட்சம், அதாவது ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி இதுக்காக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஸ்கீமை ஸ்லோவா கோவிட் ஒன்றும் சரியாகலை, அதனால் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அப்போ பண்ணும்பொழுது எழுபத்தி நாலு கோடி மக்கள் இந்த திட்டத்தை கீழே அந்த கோவிடும் போது பயனடைஞ்சிருக்காங்க. இது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜூன் இருபதுலேருந்து நவம்பர் இருபதுக்கு எக்ஸ்டெண்ட் எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா, இந்த கோவிடும் பொழுது பத்து ஸ்டேட்டு இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த காலக்கெடுவை வந்து நீட்டிக்க சொல்லிருக்காங்க. அதாவது நீங்க ஜூனுக்குள்ள இதை முடிக்காதீங்க, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, இது கீழே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இதை வந்து அப்போ இனிஷியலா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணும்பொழுது எண்பது கோடி பீப்புளுக்கு அவங்க பயனடைகிற மாதிரி தொண்ணூறாயிரம் கோடியை இவங்க செலவு செய்ய முடியும், செலவு செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் போட்டாங்க. இந்த எஸ்டிமேட் போட்டதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, இந்த இந்தியாவில் வந்து ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ், இந்த மோடி வந்து இந்த ஸ்கீமை பத்தி கோவிடும் போது பேசும்போது இந்தியாவில் ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த திட்டம் அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் தொகையை விட ரெண்டரை மடங்கு அதிகமான மக்களை கவர் பண்றாங்க, இங்கிலாந்தை விட பன்னெண்டு மடங்கு மக்களை கவர் பண்றது, யூரோப்பியன் யூனியன் அதில் இருக்க டோட்டல் ஜனத்தொகை எடுத்துட்டால் அதை தவிர அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இவங்க கவர் பண்றாங்க அப்படின்னு இவர் ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஓவர் இந்த ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து அப்ப வந்து உணவு வழங்கல் துறை அமைச்சராக இருந்தார். அவர் என்ன சொன்னார், இந்த கோவிட் பீரியட்ல நிறைய இந்த கஸ்ட் ஒர்க்கர்ஸ்ன்னு, அதாவது வடநாட்டிலேருந்து சோ மெனி பீப்புள் வெவ்வேறு தென்னாட்டில் இருக்க தமிழ்நாட்டுக்கு கேரளா அது இது எல்லாத்துக்கும் வேலையை தேடி வந்திருந்தாங்க கோவிடுக்கு முன்னாடி, ஓகேவா. அதுக்கப்புறம் அந்த கோவிட் பீரியட்ல எங்க போறது என்ன பண்றது ஒண்ணுமே தெரியவில்லை. அதை தவிர கோவிட் முடிந்ததுக்கு அப்புறமும் திரும்பி கோவிடும் போது இவங்க எல்லாமே மறுபடியும் அவங்க சொந்த ஊருக்கு வடநாட்டுக்கு போனாங்க. கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல எல்லாருமே திரும்பி வந்தாங்க. திரும்பி வரும்பொழுது இவங்க ரேஷன் கார்டு, இந்த ரேஷன் கார்டு வந்து நான் அசாமில் இருக்கேன்னா அசாமுக்கு தான் ரேஷன் கார்டு செல்லுபடியாகும், இங்க செல்லுபடியாகாதே அப்படிங்கிறதுனால இவங்க அசாம்ல இருந்து கேரளாவுக்கு வந்திருக்காங்க, இல்ல திரிபுரால இருந்து தெலுங்கானா போயிருக்காங்க அப்படின்னால் இதை வந்து இவங்களுடைய கஷ்டத்தை மனதில் கொண்டு ராம்விலாஸ் பாஸ்வான் என்ன கொண்டு வந்தார், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு ஒரு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் மாசத்துல கொண்டு வந்தார். அந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு பிரகாரம் உங்க ரேஷன் கார்டு உங்களுக்கு அசாம்ல இஷ்யூ பண்ணிருக்கலாம், ஆனால் நீங்க தெலுங்கானால இருக்கீங்களா, தெலுங்கானால அந்த ரேஷன் கார்டு யூஸ் பண்ணி உங்க ரேஷனை இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனை கீழே அவங்க சொன்ன இதை நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதை தவிர நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ஃபேஸா பிரிச்சு மொத்தமா மூணு லட்ச மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி ஆறு ஆயிரத்தி நூத்தி இருபத்தோரு மெட்ரிக் டன் உணவுக தானியங்கள் இந்த ஸ்கீமுக்கு கீழே இவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி செலவுல ஆயிரத்தி நூத்தி இருபத்தோரு மெட்ரிக் டன் தானியங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப உலக அளவுல மிகப்பெரிய ஒரு திட்டம். உலக அளவுல அந்த அளவுக்கு எண்பது கோடி மக்கள் அவங்கள பயனடைகிற மாதிரி இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம்ல வந்து நிறைய வந்து இம்ப்ளிமெண்டேஷன் போது கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதாவது ப்ராப்பரா வந்து மக்களுக்கு இதெல்லாம் போய் சேரவில்லை இவங்க ஸ்கீம் கொண்டு வர்றது. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவுட் அண்ட் அவுட் மத்திய அரசாங்கம் அந்த முழு இதையும் கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இதுல பங்கு இல்லை. என்ன பங்கு இருக்கு அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் உங்களுக்கு வந்துருத்தா, மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு மெட்ரிக் டன் வந்துருது, ஆந்திராக்கு இவ்வளவு வந்துருது, அதை நீங்க என்ன பண்ணணும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ரேஷன் கடைக்கும் டிஸ்ட்ரிபியூட் நீங்க பண்ணணும். அந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட், டிஸ்ட்ரிபியூஷன் அதையெல்லாம் தமிழ்நாடு பார்த்துக்கொள்ள வேண்டும், தெலுங்கானா பார்த்துக்கொள்ள வேண்டும், ஒரிசா பார்த்துக்கொள்ள வேண்டும். இதுதான் அந்த ஸ்டேட்டுடைய இது. அதுக்கு என்ன செலவு, அந்த ரேஷன் கடையில் ஒர்க் பண்ற அவங்களுக்கு சம்பளம், இதெல்லாம் அந்த இவங்க அந்தந்த அரசு அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனால் மொத்தமா உணவு தானியத்துக்குரிய செலவு மொத்தம் நான் இப்ப சொன்ன மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி. இந்த மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி அண்ட் ஆயிரத்தி நூத்தி இருபத்தோரு மெட்ரிக் டன் இது மத்திய அரசாங்கம் கொடுக்கறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதுல வந்து நான் முன்னாடி சொன்ன ப்ராப்பரா வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகலை. இதெல்லாம் வந்து ஒரு சவாலா ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று இந்த கோவிட் பீரியட்ல. For example Goa and Telangana இந்த ரெண்டு இவங்களும் எந்த இதையுமே இஷ்யூ டிஸ்ட்ரிபியூட் பண்ணல ரேஷன் கடை மூலம், கோவா அண்டு தெலுங்கானா. அதை தவிர ஒரு பதினோரு மாநிலங்கள் ஆந்திர பிரதேஷ், குஜராத், ஜார்க்கண்ட், லடாக், மகாராஷ்டிரா, மேகாலயா, ஒரிசா, சிக்கிம், தமிழ்நாடு, அப்புறம் திரிபுரா. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏப்ரல் அண்டு மே ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஸ்கீம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆரம்பிச்சு முன்னாடி சொன்னேன். இந்த பதினோரு ஸ்டேட்டும் ஏப்ரல் அண்டு மே ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையில மொத்தமே ஒரு பர்சன்ட்டுக்கும் குறைவாக தான் விநியோகித்திருக்கிறார்கள். ஓகேவா? அவங்களுக்கு கொடுத்த இத அதுல ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் விநியோகித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அந்த டேட்டாவை எடுத்து அதுல இருந்து நான் பேசுறேன். அதை தவிர இன்னொரு ஆறு ஸ்டேட் பீகார், குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, சிக்கிம் மற்றும் லடாக் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுல, ஏப்ரல் மே ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக தான் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஆறு ஸ்டேட்டும் ஒரு சதவீதம் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணவில்லை. இதுவும் ரொம்ப முக்கியம். மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டாங்க, ஆனா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கவில்லை. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ராம்விலாஸ் பாஸ்வான் தான் சொன்னார், நிறைய ஸ்டேட்ல வந்து இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றது இல்லை. அதனால இந்த விநியோகத்தில் அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு என்ன அதை புரிஞ்சு கொண்டு ரொம்ப சீரியஸாக இந்த டிஸ்ட்ரிபியூஷன்லையும் எந்த அளவுக்கு இவங்க ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு அதே நாங்கள் மத்திய அரசாங்கம் கையில் எடுத்து இது பண்ணிருக்காங்க. இதுல வந்து நிறைய வந்து ஊழல் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது below the poverty line people ஏற்கனவே வாங்கின இவங்க, அதை தவிர அவங்களுக்கு ரேஷன் கார்டு ஹோல்டர் ப்ரியாரிட்டி இது, அப்புறம் அந்தோதியா அன்ன யோஜனா கீழே இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போறச்ச நிறைய பேர் ப்ராப்பர் கண்ட்ரோல் இல்லாதனால இதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களாம் இதில் அவைல் பண்ற மாதிரி ஆயிடுது. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுல கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்ட்டு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஊழல் அப்புறம் தானியம்லாம் தேவையில்லாத எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கெல்லாம் போய் சேரதுங்கிறதுக்காக ரேஷன் கார்டோட ஆதார் இணைப்பையும் கைரேகை மற்றும் விநியோகத்தின் போது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, உங்க மொபைலுக்கு ஓடிபி வரும், அந்த ஓடிபி வந்தால் அந்த ஓடிபி சொன்னால்தான் உங்களுக்கு விநியோகம் பண்ணப்படும் அப்படின்னு கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கம். அதை தவிர இதுல வந்து இகேஒய்சி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதாவது கேஒய்சின்னா நோ your customer தெரியும். இந்த எலக்ட்ரானிக் கேஒய்சி அது மூலம் உங்களுடைய இவங்களுக்கு தான் இவங்க ஆதார் கார்டு இது, இதை வச்சு இவங்களோட மொபைல் நம்பர், இவங்களோட பயோமெட்ரிக் இது, கைரேகை அதெல்லாம் வச்சு இவங்களுக்கு ப்ராப்பராக இவங்க தானான்னு இது பண்ணி வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு மட்டும் போய் சேர்ற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்ததுனால இதுல என்ன கிட்டத்தட்ட இருபது புள்ளி நாலு கோடி ரேஷன் கார்டை வந்து டிஜிட்டல் பண்ணிருக்காங்க. இந்த கண்ட்ரோலுக்காக இருபது புள்ளி நாலு கோடி ரேஷன் கார்டை டிஜிட்டல் பண்ணிருக்காங்க. தொண்ணூத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம் ரேஷன் கார்டுகள் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளன. அதை தவிர தொண்ணூத்தெட்டு புள்ளி ஏழு சதவீத பயனாளிகளின் சான்று சான்றுகள் பயோமெட்ரிக் அங்கீகாரம் மூலம் சரிபார்க்கப்பட்டுள்ளன. ஸோ எல்லா இதையும் எலிமினேட் பண்ணியாச்சு. ஸோ யார் எலிஜிபிளோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் மாதிரி பண்ணிருக்காங்க. இதை வந்து இந்த ஸ்கீம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னு இது என்ன சொல்றாங்க, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு இந்த ஸ்கீமை ரொம்ப பாராட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வறுமை கோடு அப்படிங்கிறது ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஒன்பது அமெரிக்கன் டாலர், அதுக்கு குறைவானது ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு டாலர்னு வச்சுங்களேன். இன்னைக்கு ஒரு டாலருங்கிறது எண்பத்தி அஞ்சு ரூபாய். ஸோ ரெண்டு டாலருங்கிறது நூற்றி எழுபது ரூபாய். ஸோ இவங்க இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் என்ன சொல்றாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே அப்படிங்கிறச்ச ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு கீழே தான் சம்பாதிக்கிறவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பார்க்கறச்ச இந்த கோவிட் பீரியட்ல அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க இந்த ஸ்கீம் மூலம் ரொம்ப அழகா மோடி அரசாங்கம் இந்த ஸ்கீம் மூலம் இவங்க எல்லாருக்கும் உணவு கொடுத்துருக்காங்க கஷ்டப்பட்டிருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது தவிர இவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து மொத்தமாவே இந்த இதுக்கு எவ்வளவு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் இந்த மாதிரி அவைல் பண்ண முடியாம இருக்கவங்க இந்த ஸ்கீமு கீழே பணம் யாருக்கு போய் சேரவில்லை அப்படின்னு ஐஎம்எஃப்ல சொன்னால் அவங்களுடைய ஆய்வறிக்கை பிரகாரம் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக வேணா சொல்லலாம், ஜீரோ பாயிண்ட் எட்டு சதவீதம் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ மற்றபடி எல்லாருக்குமே நான் முன்னாடியே சொன்ன சொன்ன மாதிரி நைன்டி நைன் சதவீதம் நைன்டி நைன் பர்சன்டேஜ்க்கு மேலே எல்லாருக்குமே இந்த கோவிடும் போது இவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதை வந்து இந்த தொற்று நோய் இந்த கோவிடும் பொழுது மக்கள் எல்லாம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, வருமானம் இல்லை, அது இதுன்னு அந்த அளவுக்கு பயந்து இருக்கிறச்ச இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய கண்ட்ரீஸ்ல என்ன பண்ணாங்க, கேஷ் ரிலீஃப்னு கொடுத்தாங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல கேஷ் ரிலீஃப்னு பணமாக கொடுத்தாங்க. ஓகே, ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவில் கேஷ் ரிலீஃப்னு போகாமல், அதான் பணமாக கொடுத்து அது எந்த விதத்துல எப்படி செலவாகும்னு தெரியாது. அதனால மக்களுக்கு பணம், சாப்பாடு முக்கியம், உணவு முக்கியங்கிறதுக்கு அந்த அளவுக்கு அது கொடுத்தாங்க. சப்சிடியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி கொடுத்ததுனால தான் வெளிநாட்டில் எல்லா கண்ட்ரி இன்க்ளூடிங் அமெரிக்கா எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க. அந்த கோவிட் முடிஞ்சு திரும்பி அவங்க பொருளாதாரம் மேலே எழுந்து வருவதற்கு எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க, இது எல்லாமே தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லாம இந்தியாவில் மக்களை கண்டிப்பா கோவிட் பீரியடும் போது எல்லாருக்கும் கஷ்டம் இருந்தது. அண்டு வாழ்வாதாரம் அந்த பிலோ the poverty line பீப்புளுக்கு ரொம்ப கடினமாக இருந்தது. இதை தவிர இங்கே சவுத் இந்தியாவிலேருந்து நார்த் இந்தியா இல்லை western country, western west of India, east of இந்தியாக்கெலாம் இவங்க கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் வந்து புலம்பெயர்ந்தார்கள், இங்கே வேலை இல்லைன்ட்டு. அந்த மாதிரி போகிறச்ச எல்லா இடத்துக்கும் கூடிய வரைக்கும் அரசாங்கமாகட்டும் அந்தந்த கட்சிக்காரர்களாகட்டும் இவங்களுக்கு எங்கெல்லாம் முடியுமோ அந்த இடத்துல இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தாங்க. மெயினாக மத்திய அரசாங்கம் ட்ரெயின்ஸ் ஃப்ரீயாக இலவசமாக ட்ரெயின்ஸ் விட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ட்ரெயின்ஸ் விட்டு அத்தனை பேரும் டிஃப்ரெண்ட் இடத்துக்கு அவங்களோட ஹோம் ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அந்த மாதிரி கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஃப்ரீயாக ட்ரெயின் விட்டு மற்ற எல்லாரும் இங்கே கொண்டு வந்தாங்க மறுபடியும். இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் பண்ண பெரிய ஒரு இது. மொத்தம் இந்த ஸ்கீம் பிரகாரம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டு சம் அப் பண்றதுக்கு இந்த ஸ்கீம் கீழே மக்கள் தொகையில் ஐம்பத்தேழு சதவீதம் பேர் தோராயமாக ஒன்று புள்ளி நாலு மூணு பில்லியன்ல ஐம்பத்தேழு சதவீதம் பேர் ஆர் எண்பத்தோரு புள்ளி மூணு லட்சம் பீப்புள் வந்து இதை கீழே இது பண்ணிருக்காங்க. நான் இப்போ சம்ம பண்றேன் இதை மேல் பேசினதை. இது கீழே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அதில் செயல்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் இதை ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இந்த ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த இன்ட்ரீம் பட்ஜெட் போடும்பொழுது இதை சொல்லிட்டேன். சொல்லும் பொழுது இவங்க தான் திரும்பி வருவாங்க வரல அப்படி இல்லை. ஏன்னா யார் வருவாங்க ஆட்சிக்கு தெரியாது. இருந்தாலும் மோடி அவர்கள் மக்களுடைய வறுமை இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஸ்கீமை அனதர் அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு எண்பது கோடி மக்கள் இன்னைக்கு பதினோரு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் ஆர் பதினோரு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி செலவில் இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அனதர் அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ உலகிலேயே நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டே அந்த அளவுக்கு இந்த ஸ்கீமை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மக்களுக்கு அப்படி ஒரு மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, below the poverty line, poorest of poor, அந்த பீப்புளோட நலன்களை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி மோடி அவர்கள் கொண்டு வந்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் இதுவும் ஒரு அருமையான திட்டம் என்பதில் எந்த அளவுக்கும் ஐயமில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் G.
Thank you, thank you sir, thank you.